இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
சப்போர்ட் இல்லாமல் வந்த பயணி திடீரென வளைவில் திரும்பிய பேருந்து, ஒரு நொடியில் அரங்கேறிய அதிர்ச்சி, வெளியான பதைபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே அமைந்துள்ளது ஜேடர்பாளையம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் சாரதா. ஐம்பது வயது மதிக்கத்தக்க இவர் தான் வசிக்கும் சுற்றுவட்டார பகுதிகளில் விவசாயம் சார்ந்த தொழில்களை செய்து வருகிறார். சாரதாவுக்கு திருமண வயதில் ஒரு மகள் உள்ளார். தற்போது அந்த பெண்ணிற்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்ட நிலையில் கல்யாண வேலைகள் தடபுடலாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கடந்த இரண்டாம் தேதியன்று தனது மகளுக்கு துணி எடுப்பதற்காக சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை பகுதிக்கு சென்றிருக்கிறார். அங்கு தனது மகளுக்கு தேவையான உடைமைகளை எடுத்துக்கொண்டு மீண்டும் சொந்த ஊருக்கு தனியார் பேருந்தில் திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது சாரதா அந்த பேருந்தில் ஏறியவுடன் பாதுகாப்புடன் உள்ளே செல்லாமல் பேருந்தின் முன்பக்க படிக்கட்டிற்கு அருகிலேயே நின்று கொண்டு பாதுகாப்பு கம்பியை பிடிக்காமல் அப்படியே பயணம் செய்திருக்கிறார். பின்னர் அங்கு வந்த நடத்துனரிடம் தான் செல்ல வேண்டிய இடத்திற்கு டிக்கெட் வாங்கி கொண்டு சாரதா அந்த இடத்தை விட்டு நகராமல் அதே இடத்தில் நின்று கொண்டிருந்தார். இதனிடையே அந்த பேருந்து ராசிபுரம் அருகே உள்ள காக்காவேரி பகுதியில் சென்று கொண்டிருந்தது. அப்போது யாரும் எதிர்பார்க்காத சமயத்தில் அந்த வழியில் வேகமாக சென்று கொண்டிருந்த பேருந்து அங்கிருந்த வளைவில் திரும்பிய போது திடீரென நிலை தடுமாறிய சாரதா அந்த பேருந்தில் இருந்து தவறி வெளியே விழுந்திருக்கிறார். அந்த நேரத்தில் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த சக பயணிகள் உடனடியாக பேருந்தை நிறுத்திவிட்டு கீழே இறங்கினர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது. இதனையடுத்து இந்த விபத்தில் படுகாயமடைந்த சாரதாவை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் ராசிபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக சேலம் தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கும் சாரதாவுக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தனியார் பேருந்தில் பயணம் செய்த பெண் பயணி ஒருவர் திடீரென தவறி விழும் பதபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.